Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபர் மாதத்துடைய 25ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 7வது மாதமான ஐப்பசி மாதத்துடைய மிகவும் முக்கியமான 8ஆம் நாள். கிழமை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷலான சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷலான சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை ஐப்பசி மாதத்தில் சதுர்த்தியானது வருது. அதுவும் நாளை நாள் வரக்கூடிய சதுர்த்தி வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி. இது ஒரு சாதாரண சதுர்த்தி கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த சதுர்த்தி. ஆக்சுவலி விநாயகர் பெருமானுக்கு உகந்த இந்த சதுர்த்தி நாளை நாள் சனிக்கிழமை வந்ததுனால ரொம்ப விசேஷமான நாளாக கருதப்படுது. இந்த விசேஷமான நாளில் சனிதோஷம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இருக்கிறதுலே ஒரு பெரிய தோஷம் சனி தோஷம். சனி தோஷத்தை பற்றி சொல்லுங்கிறது எல்லாருக்குமே வந்து அவசியம் இல்லை. ஏன்னா சனி தோஷம் எல்லாருமே அனுபவிச்சிருப்போம். வாழ்க்கையில் விவரம் தெரிஞ்சவங்க இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா சனினால் கஷ்டப்பட்டு கண்டிப்பாக இருந்திருப்பீங்க. ஸோ கஷ்டங்கிறது இல்லாமல் சனினால் நீங்கள் இருந்திருக்கவே மாட்டீங்க. அதனால் சனி தோஷத்தை பற்றி நான் சொல்லுங்கிறது யாருக்கும் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சனி தோஷம் நீங்கள் நாளைய சனிக்கிழமை நாம் ஒரு சூட்சம பரிகாரம் வந்து செய்யணும். ஆக்சுவலி விநாயக பெருமான் சனிவே வந்து விரட்டி அடித்தவர். விநாயகருக்கு உகந்த இந்த சதுர்த்தியில் இந்த சனி பரிகாரம் செய்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு சனி தோஷம் நீங்கும், சனினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்கும். ஸோ சனினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூட்சம பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அந்த பரிகாரம் என்னங்கிறத கரெக்டாக தெரிஞ்சு அதை செய்து பயனடைய முடியும். ஆக்சுவலி ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய தோஷங்களில் சனி தோஷம் என்பது ஒரு நபருக்கு அவரது வாழ்க்கையில் மிகவும் பாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடும் என சொல்லப்படுகிறது. ஆக்சுவலி நவக்கிரகங்களில் சனி பகவானுடைய மனக்குளிர செய்து சனிக்கிரக தோஷம் நீங்கள் செய்ய வேண்டிய சனிதோஷ பரிகாரங்கள் இது. இந்த பரிகாரத்தை நாளைய சதுர்த்தியில் செய்வது ரொம்ப நல்லது. உங்கள் ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய சனிதோஷம் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் கெடும் பலன்கள் ஏற்படாமல் இருக்க ஏதேனும் ஒரு வளர்பிறையில் வரக்கூடிய சனிக்கிழமை தினத்தில் திருநள்ளாறு அருள்மிகு தர்பராணேஸ்வரர் கோவிலுக்கு சென்று அங்கு சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபட வேண்டும். பிறகு அங்கு சனி சன்னதியில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு கருப்பு நிற வஸ்திரம் சாத்தி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்தை செய்வதால் ஜாதகத்தில் சனி தோஷம் ஏற்பட்டிருந்தாலும் வாழ்க்கையில் பாதகமான பலன்கள் அதிகம் ஏற்படாமல் காக்கும். ஸோ அதனால் இந்த பரிகாரம் ஒரு சக்தி பரிகாரம், நம்பிக்கையோடு செய்யுங்க. சனி தோஷத்தால் பிடிக்கப்பட்டவர்கள் அந்த தோஷத்திலிருந்து விடுபடுவதற்குரிய சிறந்த வழியாக இருப்பது ஆஞ்சநேயர் வழிபாடு தான். தினந்தோறுமே ஆஞ்சநேயர் மந்திரம் துதித்து வழிபாடு செய்து வந்தாலே சனி தோஷங்கள் குறையும். மெயினாக நாளைய சனிக்கிழமை அருகில் உள்ள அனுமன் கோவில் எதுவாக இருந்தாலும் சென்று கோவிலில் அமர்ந்து அனுமன் சாலிசாவை துதித்து வந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் சனிக்கிரக தோஷங்கள் குறைவதற்கு ஒரு சிறந்த ஆன்மீக பரிகாரமாக இருக்கும் என்பது சொல்லப்படுது. ஸோ சனி தோஷத்தினால பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க நாளை நாள் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாம். அப்புறம் ஜாதகத்தில் கடுமையான சனிதோஷம் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த ஜாதகர்கள் நாளைய சனிக்கிழமை விரதம் மேற்கொள்ள வேண்டும். சனிக்கிழமையில் இந்த விரதம் மேற்கொள்பவர்கள் சனிக்கிழமை காலையிலிருந்து மாலை வரைக்கும் உணவெதுவும் உண்ணாமல் விரதம் இருந்து மாலை சூரியன் அஸ்தமனதுக்கு பிறகு அரிசி, கருப்பு உளுந்து அல்லது கருப்பு எள் கலந்து செய்யக்கூடிய கிச்சடி உணவை சாப்பிட்டு விரதம் முடிக்க வேண்டும். இந்த விரதத்தை சனிக்கிழமை நாளை நாள் செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா கடுமையான சனி தோஷம் இருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் அந்த தோஷமானது விலக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் சனிக்கிரக தோஷத்தால் உங்களுடைய வாழ்க்கையில் பாதங்கள் உண்டாகாமல் நன்மைகள் ஏற்பட கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய டூர் மலின் என்கின்ற ஒரு வகை நவரத்தின் கல்லை வெள்ளியில் பதித்து மோதிரமாக உங்களுடைய வலது கை நடுவிரலை அணிந்து கொள்வதால் சனி பகவானுடைய அருட்கடாட்சம் கிடைத்து நன்மைகள் ஏற்படும். இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டூர்மலின் என்கின்ற ஒரு வகை நவரத்தின கல். இந்த கல் வெள்ளியில் பதித்து மோதிரமாக உங்களுடைய வலது கை நடுவிரலில் அணிந்து கொள்ளும். ஆண் பெண்கள் ரெண்டு பேருமே இதை அணிந்து கொள்ளலாம். அப்படி அணிந்து கொண்டீங்கன்னா சனி பகவானுடைய அருட்கடாட்சம் கிடைத்து நன்மைகள் ஏற்படும். அதே போல் இப்போ நான் சொன்னது எதுவுமே நாளை நாள் செய்ய முடியலன்னா ஒன்றே ஒன்று, நாளை நாள் சனிக்கிழமை காலையில் எந்திரிச்சு காகங்களுக்காவது கருப்பு எள் கலந்த தயிர் சாதத்தை உணவாக வைக்க வேண்டும். தெய்வங்களில் பைரவர் சனி பகவானுடைய குரு என்பதால் அவருடைய வாகனமாக இருக்கக்கூடிய நாய்களுக்கு நாளை நாள் கருப்பு நிற நாய்களுக்கு பிஸ்கெட், இந்த மாதிரியானவற்றை வந்து கொடுக்கணும். அதாவது பிஸ்கெட் அது சாப்பிட்ற மாதிரி உணவு வகை வந்து தரணும். அதனால் சனி தோஷம் குறைந்து நற்பலன் அதிகம் ஏற்படும். ஸோ சனிதோஷம் குறைய நாளை நாள் காகங்களுக்கு இப்படி வந்து பண்ணலாம். அப்புறம் நாய்களுக்கு இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சனிதோஷம் நீங்கள் இந்த பரிகாரங்கள் செய்வது நல்லது என்பது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்டதை உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நாளை சனிக்கிழமை நடந்துக்குங்க. இது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு சதுர்த்தி. ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய ஸ்பெஷல் சதுர்த்தி. அதுவும் ஐப்பசி மாதத்தில் சனிக்கிழமை வரக்கூடிய சனி சதுர்த்தி. இந்த சதுர்த்தியில் நீங்கள் விநாயகரை நினச்சி கூட விரதம் இருந்தீங்கன்னா சகல சங்கடங்களும் தீரும். அது எப்படி அப்படிங்கிறத சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி முழு முழு முதற் கடவுள் அப்படிங்கிற மாதிரி நம்ம இவரை தான் வந்து மூலவராகவே வந்து நாம் எல்லா இடங்கள்லையுமே ஃபஸ்ட்டு பார்க்க முடியும். அதாவது முழு முதற் கடவுளாக கணபதியுடைய இதை வந்து சொல்லலாம். இவருடைய ஆசீர்வாதம் பெறுவது தான் எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு வேலையாக இருக்கும். இவர் சங்கடங்களை நீக்குவதனால இவரை சங்கடகர கணபதி என்றும் அழைக்கப்படும். எளிமையின் வடிவமாக இருக்கக்கூடிய விநாயகரை நாளைய சனி சதுர்த்தியில் விரதம் இருந்து காலையும் மாலையும் பூஜித்திங்கன்னா நன்மைகள் யாவும் உங்களுக்கு சேரும். இது ஒரு ஐதீகமாக சொல்லப்படுது. சனிக்கிழமை வரக்கூடிய இந்த சதுர்த்தி சனிவார சதுர்த்தி என்று அழைக்கப்படுது. சிவபெருமானுக்கு உரிய விரதங்களில் சனி பிரதோஷ விரதம் எப்படி உயர்வானதாக கருதப்படுகிறதோ அதே போல் விநாயகர் வழிபாடு செய்வதற்கு பல விரத தினங்கள் இருந்தாலும் விரதத்தின் மிக சிறந்ததாகவும் பழமையானதாகவும் இந்த சதுர்த்தி விரதம் குறிப்பிடப்படுது. ஸோ சதுர்த்தியில் விரதம் இருந்தால் நம்மளுடைய கஷ்டங்கள் வந்து அழியும் என்பது விதி. ஸோ வாழ்வில் சகல நன்மைகளும் சேரும் என்பதும் விதி. ஸோ சங்கடங்கள் அனைத்தும் தீர்க்கக்கூடிய இந்த சதுர்த்தியில் விரதம் இருந்தால் அளவு கடந்த ஆனந்தத்தை அடையலாம், சகல சௌபாக்கியங்களையும் பெறலாம். அதனால் நாளை நாள் வந்து விநாயகரை நினைத்து விரதமும் இருக்க பாருங்க. விநாயகரை போலவே விரதங்களில் முதன்மையானதும் எளிமையானதும் நிறையவே இருந்தாலும் இது வந்துக்கு ஈடாகாது. அதாவது விநாயகர் போல இந்த விரத நாட்கள் வந்து ரொம்ப சிறப்பானது என்று சொல்லப்படுது. சதுர்த்தியான நாளை நாள் காலையில் குளித்துவிட்டு வீட்டுக்கு அருகில் கோவிலுக்கு சென்று விநாயகரை 11 முறை வலம் வர வேண்டும். அருகம்புல் கொடுத்து அர்ச்சனை செய்து விநாயகரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வணங்க வேண்டும். பின் வெள்ளருக்கம் பூவை மாலையாக கோர்க்க வேண்டும். அந்த மாலையில் உள்ள பூக்கள் 1008 இருக்கிற மாதிரி பாருங்கள். இல்லைனா 21 என்ற எண்ணிக்கையிலாவது இருக்க வேண்டும். அவ்வாறு கோர்க்கப்பட்ட மாலையை விநாயகருக்கு அணிவித்து அவரை வணங்க வேண்டும். மேலும் விநாயகருக்கு நைவேத்தியமாக மோதகத்தை படைக்க வேண்டும்.
இவ்வாறு செய்வதால் உங்கள் பண கஷ்டம் மன கஷ்டம் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் இருக்குல்ல, அது அனைத்துமே நீங்கி செல்வ வளம் நிச்சயம் பெருகும். ஒருவேளை கோயிலுக்கு செல்ல இயலாத நிலையில் வீட்டிலேயே விநாயகருக்கு நைவேத்தியம் செய்து வழிபாடு செய்யலாம். ஸோ சதுர்த்தி விரதம் இருப்பதால் நினைத்த காரியம் கைகூடும், வீண் பழி அகலும், பகைவர்களும் நண்பர்களாக மாறுவாங்க, தீவினை அகலோ, மனசுமை நீங்கோ. ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. ஸோ இந்த இதை வந்து நீங்கள் ஏன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சேன்னா, முழுமுதற் கடவுளான இருக்கக்கூடிய விநாயகரை வந்து வழிபாடு செய்ய உகந்த நாள் சதுர்த்தி. அதை வந்து மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுனால தான் பரிகாரத்தோடு இந்த பலன்களை வந்து ஷேர் பண்ணதை தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து நாளை நாளுக்கு ஏற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.